பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்று 4 பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய அனுதாப பிரேரணை இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கு டொனால்ட் திசாநாயக்க என்கின்ற பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், கம்பஹா மாவட்டத்தைச் சேர்ந்தவர். 1989 பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். தனது அரசியலை ஒரு நகரசபை உறுப்பினராக ஆரம்பித்து பாராளுமன்றத்திலே நிறைய நல்ல பணிகளை தான் இருந்த காலத்திலே தனது மக்களுக்கு ஆற்றி, அதன் பிறகு பாராளுமன்றம் வர முடியாவிட்டாலும் தன்னுடைய பெயரிலே ஒரு அரசு சார்பற்ற நிறுவனத்தை நிறுவி தான் இறக்கும் வரை மக்களுக்கு, மாவட்ட மக்களுக்கு தன்னாலான நல்ல பணிகளை செய்து வந்த ஒருவர். அவரது இறப்பால் கவலையுறுகின்ற குடும்பத்தினருக்கு எங்களுடைய அனுதாபத்தை இந்த இடத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போலதான் சூரிய பெரும் அவர்கள் ஒரு மூத்த அரசியல்வாதி. 1970களிலே ஐக்கிய தேசிய கட்சியின் ஊடாக பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்டாலும் அதிலே தோல்வியடைந்த பிறகு கட்சி தலைமையோடு ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலே 1977களிலே சேர்ந்து பிறகு 1981 91 காலப்பகுதியிலே ஒரு முக்கியமான அந்த காலகட்டத்திலே கட்சியுடைய பொதுச் செயலாளராக ஒரு பெரிய பதவியை அன்றைய அந்த காலத்திலே வகித்தவர். தன்னுடைய தொழிலை ஆசிரியராக ஆரம்பித்த அவர் அரசியலிலே கடைசி பாராளுமன்ற உறுப்பினராக வரும் வரை உயர்ந்து நின்று நாட்டுக்கும் மக்களுக்கும் பல பணியாற்றியவர். அவரது குடும்பத்தினருக்கும் அவரது இழப்பால் கவலையுறுகின்ற அத்தனை பேருக்கும் எங்களுடைய அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போலதான் கோசல நுவன் ஜெயவீர் அவர்கள், அவர் இளம் வயதிலே இந்த பாராளுமன்றத்திலே ஒரு 4 மாதங்கள் தான் உறுப்பினராக இருந்தவர். 4 மாத காலங்களுக்குள்ளே அவர் உயிரிழந்து விட்டார். ஒரு பொறியியலாளராக, ஒரு இளம் அரசியல்வாதியாக இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே நுழைந்து ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே தன்னாலான நல்ல பணியை இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே பல குழுக்களிலே உறுப்பினராக இருந்து செயலாற்றிய ஒருவர். எனவே அவருடைய இறப்பு, அவர் 1987ஆம் ஆண்டு தான் பிறந்திருக்கிறார். ஒரு பொறியியலாளராக, ஒரு அரசியல்வாதியாக பல்கலைக்கழகத்துக்குள்ளே இருக்கின்ற பொழுதும் அரசியல் செய்திருக்கிறார். அதன் பிறகு அங்கு தொடங்கி மாணவ அமைப்புகளோடு சேர்ந்து பல போராட்டங்களிலே ஈடுபட்டவர். இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே இளம் வயதிலே தன்னுடைய உயிரை பிரிந்து அவருடைய குடும்பமும் அவருடைய கட்சிக்காரர்களும் படுகின்ற வேதனையில் நாங்களும் பங்கு பற்றிக் கொள்கின்றோம். அவரது இழப்பால் கவலையுறுகின்ற குடும்பத்தினர்களுக்கு, அவர்களுடைய உறவினர்களுக்கு, ஆதரவாளர்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போலதான் எங்களுடைய மிகவும் நெருக்கத்துக்குரியவராக இருந்த ஒரு தமிழ் தலைவர், தமிழ் பேசும் மக்களை நேசித்த ஒரு தலைவர், இந்த நாட்டை நேசித்த ஒரு தலைவர் மாவை சேனாதி ராஜா அவர்கள். அவர்களுடைய இழப்பு குறிப்பாக இந்த நாட்டுக்கு ஒரு பேரிழப்பாகும். இந்த நாட்டிலே தோன்றிய பல தலைவர்கள் போல அவரும் இந்த நாட்டிலே தோன்றிய ஒரு நல்ல தலைவராக நாங்கள் பார்க்கிறோம். அவரது அரசியல் வாழ்க்கை சிறு வயதிலிருந்து மாணவராக இருந்த காலத்திலிருந்து ஒரு நியாயத்துக்காக, தன் மண்ணுக்காக, மக்களுக்காக பல போராட்டங்களை முன்னெடுத்தவர், பல தியாகங்களை செய்தவர், பல வருடங்கள் தன்னுடைய போராட்ட நியாயங்களுக்காக பாடுபட்டதனால் அன்றைய ஆட்சியாளர்களால் சிறைப்படுத்தப்பட்டு பல வருடங்கள், 6-7 வருடங்கள் மட்டிலே சிறையிலே இருந்திருக்கிறார். எனவே அவ்வாறு தான் வாழ்ந்த காலத்திலே ஒரு தூய்மையான அரசியல்வாதியாக தன்னுடைய கட்சியிலே தொடர்ந்து தமிழரசு கட்சியிலே தன்னுடைய வாழ்வை ஆரம்பித்த மாணவ பருவத்திலிருந்து தான் மரணிக்கும் வரை அந்த கட்சியிலே இருந்து பல சவால் மிகுந்த காலங்களிலே, யுத்த காலங்கள், அதற்கு பின்னைய காலங்களிலெல்லாம் அவர் மிக ஒரு நேர்மையான அரசியல்வாதியாக இந்த பாராளுமன்றத்துக்குள்ளும் வெளியிலும் செயல்பட்டிருக்கிறார். எனவே எங்களோடு மிக நேசமாக நெருக்கமாக பழகுகின்ற ஒருவராக நாங்கள் கண்டோம். அவர் என்னை காணுகின்ற பொழுதெல்லாம் யாழ்ப்பாணத்திலே இருந்து வெளியேற்றப்பட்ட முஸ்லிம்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக நாங்கள் இருவரும் அடிக்கடி பேசிக்கொள்வோம். அவர்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வுக்காக தான் என்றும் ஒத்துழைப்பவனாக இருப்பேன் என்று அடிக்கடி என்னிடத்திலே சொல்லி வந்தவர். எனவே அவ்வாறான ஒருவருடைய இழப்பு அவருடைய கட்சிக்கு மட்டுமல்ல, அவர் சார்ந்த இனத்துக்கு மட்டுமல்ல, குறிப்பாக தமிழ் பேசுகின்ற மக்களுக்கும் இந்த நாட்டுக்கும் ஒரு பேரிழப்பாக நாங்கள் பார்க்கிறோம். எனவே அவரது இழப்பால் துன்பப்படுகின்ற அவருடைய பிள்ளைகள், அவருடைய உறவினர்கள், அதே போல அவருடைய கட்சிக்காரர்கள், அதே போல தமிழ் பேசும் மக்கள், அவர் சார்ந்த அத்தனை பேருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி சார்பாக தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.